Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு உதவுவதில் உள்ள பலன்கள் குறித்து பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு கோவிலை புனர் நிர்மாணம் செய்து கும்பாபிஷேகம் நடத்துவது என்பது மிகப்பெரிய பணிகளில் ஒன்று. முக்கியமாக இதற்கு ஏராளமான பணம் தேவைப்படும். எவ்வளவு பணம் தேவைப்பட்டாலும் அதை புரட்டியே ஆக வேண்டும் என்கிறார் மகாபெரியவா. கோவில் கும்பாபிஷேகத்திற்கு உதவுவதில் பலன்கள் குறித்து அவர் சொல்வதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு நல்ல காரியத்திற்கு உதவி செய்வது என்பது பெரிய புண்ணியத்தை தரும். கோவில் திருப்பணிக்கு நம்மால் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து கோடி புண்ணியத்தை சம்பாதித்து கொள்ள வேண்டும். தர்மமாக ஒரு செங்கல்லை கொடுத்தாலும் அந்த செங்கல் அந்த கோவிலில் எத்தனை வருஷங்கள் உள்ளதோ அத்தனை ஆயிரம் வருஷங்கள் கைலாசத்திலோ வைகுண்டத்திலோ வாசம் செய்யலாம். கும்பாபிஷேகம் மட்டுமின்றி ஒரு ஏழையின் கல்யாணத்திற்கு உதவுவதும் சிவபூஜை செய்பவர்களுக்கு வேண்டிய பூவோ பழமோ கற்பூரமோ ஏதாவது ஒன்றை கொடுத்தாலும் புண்ணியம் உண்டாகும். இது பற்றி கதை ஒன்று சொல்வார்கள். ஒரு அந்தணர் தெருவில் எதையோ தேடிக்கொண்டிருந்தார். அதை பார்த்த ஒருவர், ஐயா, என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்தணர், சிவபூஜைக்கு வாழைப்பழம் வாங்குவதற்காக ஓர் அணா வைத்திருந்தேன், அது கீழே விழுந்துவிட்டது, தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். வந்தவர், பரவாயில்லை, அதை விடுங்கள், நான் ஒரு அணா தருகிறேன், நீங்கள் வாழைப்பழம் வாங்கி வைத்து பூஜை நடத்துங்கள் என்று சொன்னார். கால வெள்ளத்தில் இருவரும் இறந்து போனார்கள். யமதர்மராஜன் சிவபூஜை செய்தவரை ரத்தன சிம்மாசனத்திலும் ஓர் அணா காணாமல் போய் அவருக்கு உதவியவரை தங்க சிம்மாசனத்திலும் உட்கார வைத்து அழைத்துச் சென்றார். அந்த அளவுக்கு சிறு தொகை கூட பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். இங்கு நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், சிவபூஜை அல்லது கும்பாபிஷேகத்தை நடத்துபவரை விட அதற்கு உதவி செய்பவருக்கே புண்ணியம் அதிகம். அதனால்தான் எந்த ஊரில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் அதற்கு உங்களால் முடிந்ததை கொடுக்க வேண்டும். ஏற்கனவே சொன்னது போல ஒரு செங்கல் கொடுத்தாலும் அந்த செங்கல் அந்த கோவிலில் இருக்கும் நாள் வரைக்கும் கைலாசத்திலோ வைகுண்டத்திலோ வாசம் செய்யலாம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நம் முன்னோரில் பலர் மோட்சம் அடைய முடியாமல் தவித்து கொண்டிருக்கலாம். கும்பாபிஷேகம் முடிந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் ஏதேனும் ஒரு நாள் செலவை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்களின் ஆத்மா சாந்தியடையும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.